Hello everyone, this is Doctor Shobana and information. General English Semester two P D F notes இப்போ எங்ககிட்ட அவைலபிளாக இருக்கு. அந்த நோட்ஸில் உங்களுக்கு எல்லா லெசன்ஸ்க்குமான ஒன் யூனிட் ஒன்லேருந்து யூனிட் த்ரீ வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா லெசன்ஸ்க்குமான essays, short answers, apart from that unit ஃபோரில் இருக்கக்கூடிய கிராமர் எக்ஸசைஸ் அண்ட் யூனிட் ஃபைவ்ல காம்ப்ரஹென்ஷன் மாடல்ஸ் எல்லாமே அந்த பிடிஎஃப்ல மெட்டீரியலாக உங்களுக்கு கிடைக்கும். அதாவது unit one to five all டாபிக்ஸ்க்குமான materials அந்த பிடிஎஃப்ல உங்களுக்கு இருக்கு. If you want to buy, you have to pay rupees ninety. Okay, இந்த பிடிஎஃபோட காஸ்ட் நைன்ட்டி தான். To buy P D F வாங்கணும்னு நினச்சிங்கன்னா you have to text to seven two double zero eight nine three zero four six either in WhatsApp or Telegram. இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்லேயோ டெலிகிராம்லேயோ நீங்கள் மெசேஜ் பண்ணணும், கண்டிப்பாக கால் பண்ண வேண்டாம். ஓகே, இந்த இந்த நேம் பார்த்தீங்கன்னா it is not in Doctor Shobana's name. Doctor ஷோபனாஸ்ன்ற name வந்து உங்களுக்கு டிஸ்பிளே ஆகாது, ஆனாலும் கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. இந்த நம்பருக்கு நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எப்படி பிடிஎஃப் வாங்கணுன்ற விஷயம் வந்து இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். Okay, thank you and my best wishes. Hello everyone, welcome to my class. இன்னைக்கு கிளாஸ்ல நாம பார்க்க போற topic Engine Trouble, a short story written by R K Narayan. இது செகண்ட் செமஸ்டர் ஜென்ரல் இங்கிலீஷ்ல ப்ரிஸ்கிரைப் பண்ணப்பட்டிருக்கிற ஒரு டாபிக். இது யூனிட் ஒன்ல தேர்ட் டாபிக்கா அமைஞ்சிருக்கு. Before we get into the class, a kind request, நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, சஜஸ்ட் பண்ணுங்க. Thank you. Rasipuram Krishnaswamy Narayan Swamy, இதுதான் இவரோட ஃபுல் நேம், ஆர் கே நாராயணோட full name. So he was born on tenth October nineteen oh six and he died on thirteenth May two thousand one. He was better known as R K Narayan. So அந்த ஃபுல் நேம் தான் நம்ம ஆர் கே நாராயண் அப்படின்ற பேர்ல தான் அவர் எழுத்துலகில் அறியப்படுறார். He was an Indian writer and novelist known for his work set in the fictional South Indian town of Malgudi. Sir, இவரோட ஒரு இந்தியன் ரைட்டர், அவர் Indian writer in English. Okay, நிறைய நாவல்ஸ் எழுதியிருக்காரு, ஷார்ட் ஸ்டோரிஸ் எழுதியிருக்காரு. இவரோட நாவல்ஸ் அண்ட் ஷார்ட் ஸ்டோரிஸ், பெரும்பாலான நாவல்ஸ்க்கும் ஷார்ட் ஸ்டோரிஸ்க்கும் செட்டிங் என்னன்னா மால்குடின்ற ஒரு டவுன். இது ஆக்சுவலா ஒரு ஃபிக்ஷனல் டவுன், அதாவது ஒரு இமேஜினல் டவுன், ஒரு கற்பனையான ஒரு டவுனை உருவாக்கி அதை செட்டிங்கா வச்சுதான் அவரோட கதைகள் இருக்கும். He was a leading author of early Indian literature in English along with Mulk Raj Anand and Raja Rao. So இவங்க மூணு பேரும் பாத்தீங்கன்னா ஒரு முல்க்ராஜ் ஆனந்த், ராஜா ராவ், ஆர் கே நாராயண், இவங்க மூணு பேரை தான் சொல்லுவாங்க. அதாவது early English Indian writers in இங்கிலீஷ்னு சொல்லுவாங்க. அதாவது ஆங்கிலேயத்தில் எழுதிய இந்திய ரைட்டர்ஸ், ஓகே, இந்தியன் ரைட்டர்ஸ். இவங்க எல்லாமே எப்போ எழுதுனாங்க அப்படின்னு சொன்னா டுவர்ட்ஸ் இந்த இண்டிபெண்டன்ஸ் டைமை ஒட்டி, நம்ம ஃப்ரீடம் வாங்கினதை ஒட்டி நிறைய இங்கிலீஷ் லிட்ரேச்சருக்கு கான்ட்ரிபியூட் பண்ண மூணு ஆத்தர்ஸ் இவங்க தான். அதுல ஒருத்தர் தான் R K Narayan. Okay, now let us get into the class. Sorry, எஸ்ஏக்குள்ள போகலாம். இன்ட்ரடக்ஷன், இதுல இருந்து எஸ்ஏ ஆரம்பிக்குது. Essay of this short story.
ஓகே, இன்ட்ரோடக்ஷன். இப்போ எஸ்ஏயோட introduction. Engine Trouble by R K Narayan is a humorous and thought provoking story. பொதுவாக அவரோட ஸ்டோரிஸ் எல்லாமே கொஞ்சம் ஹியூமரஸாகவும் இருக்கும், ஒரு கொஞ்சம் ஒரு ஐரானிக்கலாகவும் இருக்கும். ஒரு இந்த ஸ்டோரியும் கொஞ்சம் ஹியூமரஸ் ஸ்டோரி தான், ஆனால் தாட் ப்ரொவோக்கிங், அதாவது யோசிக்க வைக்கக்கூடிய ஒரு story. It highlights the struggles and absurdities of life life. அதாவது வாழ்க்கையில வந்து நிறைய போராட்டங்களும் நம்மளுக்கு இருக்கும், அப்சர்டிட்டிஸ் நிறைய இருக்கும், சின்ன அற்பமான விஷயமா இருக்கும், அதுக்கு போய் நம்ம என்ன பண்ண பெருசா பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருப்போம். ஓகே, ஒண்ணுமே இல்லாததுக்கு பெருசா ஃபர்ஸ்ட் பண்ணிட்டு இருப்போம். அதுதான் அப்சர்டிட்டிஸ் ஆஃப் லைஃபுக்கு நம்மளோட ஸ்ட்ரகிள்ஸ் பத்தியும் இந்த ஸ்டோரி வந்து போர்ட்ரே பண்ணுது. The story revolves around the narrator who wins a road engine as a prize and faces a series of comical and frustrating events as he tries to get rid of it. So இந்த கதை எதை பத்தியதுன்னா, இந்த கதையோட இதே பாருங்க, டாபிக்கே பாருங்க, Engine Trouble தான். ஆக்சுவலா என்ஜின் அவங்க எதை சொல்றாங்க அப்படின்னா ஒரு ரோடு என்ஜின். ரோடு என்ஜின்றது ஒரு ட்ரக் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு வெஹிக்கிள் தான் ரோடு என்ஜின். முந்தியெல்லாம் அதை நிறையவே யூஸ் பண்ணுவாங்க. அதோட பிக்சரும் நான் கீழே கொடுத்துருக்கேன், உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ அந்த ரோடு என்ஜின் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அவருக்கு ஒரு கிஃப்டா கிடைக்கிது, ரைட்? சின்ன சின்ன விஷயம், ஒரு பணம் கிடைச்சா பரவாயில்ல, ஒரு டிவியோ ஒரு பைக்கோ கிடைச்சா கூட பரவாயில்ல, இவருக்கு கிடைச்சிருக்கிறது ஒரு ரோடு இன்ஜின். போது நீங்க ரோடு இன்ஜின்னா எதுனா ஒரு ட்ரக் மாதிரி, இப்போ நம்ம ட்ரக்குன்னு சொல்ற மாதிரி தான் ஹெவி வெயிட் லிஃப்டிங் ஒரு வெஹிக்கிள் தான் ரோடு இன்ஜின். இதுதான் வந்து முந்தைய காலத்துல இதுதான் ரோடு இன்ஜின் சொல்றாங்க. ஓகே, ஸோ இவர் வந்து ஃபிஃப்டி இயர்ஸ்க்கு முதல் இந்த பழைய கால அந்த ட்ரக்கோட சேர்ந்ததான் வச்சுக்கோங்க இதை. ஓகே, ரோடு இன்ஜின், ரைட். இந்த மாதிரி ஒரு ரோடு இன்ஜின் தான் இவருக்கு கிஃப்டா கிடைக்குது. என்ன பண்ணுவார் பாவம், அந்த ரோடு இன்ஜினை வச்சுட்டு அவர் என்ன செய்ய முடியும், ரைட்? இவர் ஒரு நார்மல் மிடில் கிளாஸ் மேன், இவருக்கு ரோடு இன்ஜின் கிஃப்டா கிடைக்குது. ஸோ இதனால பிரைஸ்னால ஒருத்தருக்கு பிரச்சனை வருமா? இவருக்கு வந்திருக்கு. He faces a series of comical and frustrating events. காமிக்கலாவும் இருக்கு ஒரு பக்கம், அப்படியே அவருக்கு மனசே உடைஞ்சிடும். ஏன்னா இவ்வளோ பெரிய கிஃப்ட் வீட்டுக்கும் தூக்கிட்டு போக முடியாது, வைக்கிறது கூட அவருக்கு இடம் இல்லை. ஆனா அட் the same time அதை எப்படி விட்டு கொடுப்பாரு? ரெண்டும் அப்படியே அவருக்கு வந்து ஒண்ணுமே பண்ண முடியல. As he tries to get rid of it. ஒரு கட்டத்துல என்னன்னா இதை விட்டு போனா போதும்னு. ஏன்னா அவங்க எல்லாரும் இது உன்னோடது, இதை தூக்கிட்டு இங்கிருந்து போ, தூக்கிட்டு அங்கிருந்து போனா அவருக்கு என்ன பண்றதுன்னே தெரிய தெரியல. ஒரு கட்டத்துல வந்து ஐயோ இது விட்டு ஒளிஞ்சா போதுன்ற மாதிரி ஆயிடுது. அடுத்த பேராகிராஃப் பாருங்க. The price that become a problem. The narrator's troubles begin when he wins a road engine at a fair held in Malgudi. ஒரு ஃபேர் நடக்குது.
இதெல்லாம் நடக்கும் இல்லையா, பொருட்காட்சி மாதிரி ஏதோ நடந்துட்டு இருக்கு. அந்த இதுல நிறைய கேம்ஸ் எல்லாம் வைக்கிறாங்க. அதுல இவர் ஒரு வின் பண்ணிடுறாரு. The fair organised by Gaiety Land. இந்த ஒரு இப்படி ஒரு கம்பெனி தான் வந்து என்ன பண்ணுதுன்னா அந்த ஃபேரை ஆர்கனைஸ் பண்ணிருக்கு அந்த பொருட்காட்சியை. Okay, it offered many prizes for various entertainments. நிறைய என்டர்டைன்மெண்ட்ஸ், நிறைய விளையாட்டு, நிறைய இந்த போட்டிகள்லாம் நடத்தி அவங்க என்ன பண்றாங்க, இந்த காம்படிஷனுக்கு ஒரு ப்ரைஸ் வந்து வச்சிருக்கிறாங்க. Among the prizes, the road engine was the most unusual. மற்ற ப்ரைஸஸ் எல்லாம் நார்மலான ப்ரைஸ் தான். ஆனா ஒரு ஃப்ரிட்ஜு, டிவி இதெல்லாம் ஓகே, மிக்சி, கிரைண்டர். ஆனா ஒரு ரோடு என்ஜின் தான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸா ஒரு இதுக்கு வச்சிருக்காங்க, பெரிய ப்ரைஸா. The narrator holding ticket number thousand and five. இதெல்லாம் பாருங்க, கெய்டி லேண்ட் தௌசண்ட் அண்ட் ஃபைவ் எல்லாம் one mark questions. Unexpectedly wins this massive useless prize. இது ஒரு மேசிவ் ப்ரைஸ், பெரிய ப்ரைஸ், ஃபர்ஸ்ட் ப்ரைஸ், ஆனா யூஸ்லெஸ் ப்ரைஸ். இதை வச்சு அவர் என்ன பண்ணுவார்? Okay. Unable to transport or store it, he is left with a problem instead of a reward. இது ரிவார்ட் ஆனா அது ப்ராப்ளமா வருது அவருக்கு. ஓகே, அவரால் அதை டிரான்ஸ்போர்ட் பண்ண முடியல, இதை ஓட்டுறதுக்கு ஆள் அவருக்கு ஃபர்ஸ்ட் தெரியாது. ஸோ அவருக்கு ஒரு பெரிய இஷ்யூ ஆயிடுது இது ப்ரைஸ் கிடைச்சதுல இருந்து. மவுண்டிங் ட்ரபிள். ஸோ இவரோட ட்ரபிள்ஸ் எப்படி ஆரம்பிக்குது பாருங்க. The narrator's difficulties mount when the fair ends. பொருட்காட்சி முடிஞ்சதுல இருந்தே இவருக்கு வந்து இதுல பெரிய பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சிருது. The owner of Gaiety Land insists that the narrator remove the engine and the municipality dem- demands the same. Gaiety Land அதாவது நடத்துனாங்க இல்லையா, அவனுங்க என்ன பண்றாங்க, நரேட்டர்ட்ட வந்து பிரைஸ் எடுத்துட்டு போ, பிரைஸ் எடுத்துட்டு போன்னு சொல்லிட்டாங்க. ரிமூவ் the engine, என்ஜினை ரிமூவ் பண்ணுப்பான்னு சொல்லிட்டாங்க. அந்த municipality demands the same. Municipality இந்த ஃபேர் முடிஞ்சு எல்லாம் இங்க இருந்து எல்லாம் கிளம்புங்க, எல்லாத்தையும் பேக் பண்ணுங்கிறாங்க. என்ன சொல்றான், கெய்டி லேண்டு இது வந்து இந்த நரேட்டருக்கு விழுந்ததுன்னு அவரை கையை காமிச்சிடுறான். அவன் வந்து முனிசிபாலிட்டிக்காரன் என்ன சொல்றான், நரேட்டர்ட்ட வந்து ரிமூவ் பண்ணுப்பான்னு சொல்றான். Unable to move it, the narrator has to pay rent to keep the engine at Gymkhana uh, grounds, even pawning his wife's jewelry to cover the cost. இவர் கொடுமையை பாருங்களேன். Unable to move it, அதை எப்படி மூவ் பண்றது என்ன ஏதுன்னு இவருக்கு ஒன்றும் தெரியல. The narrator has to pay rent. சரி, அது அதனால அங்கேயே வச்சிருக்கட்டும், அதுக்கு வாடகை தரேங்கிறார். ஓகே, அந்த அந்த இடத்துலயே இருக்கிறதுக்கு வாடகை தர்றதுக்கு போறாரு. இதுக்கும் அவருக்கு கையில பணம் இல்ல. அதனால he is pawning his wife jewelry. Pawn பண்றதுன்னா அடகு வைக்கிறது. ஓகே, பானிங் அப்படின்னா இந்த வேர்டுக்கு என்ன மீனிங்னா அடகு வைத்தல். ஓகே, his wife's jewelry, அவரோட ஒய்ஃபோட ஜுவல்ஸ் எல்லாம் அடகு வைக்கிறாங்க டு கவர் the cost. ஏன்னா ஜிம்கானா கிரவுண்ட்ஸ்ல அவர் வந்து அதை நிப்பாட்டி வைக்கணும்னா அங்க எங்க இருக்கோ அங்கதான் இப்போ பொருட்காட்சி நடந்தது, ஓகே, ஃபேர் நடந்த இடம். ஸோ அங்கேயே அவர் நிப்பாட்டி வைக்கணும்னா அவர் வந்து ஒய்ஃபோட ஜுவல்ல விற்கிற அளவுக்கு போயிடுறாரு. He tries selling the engine to various parties, including the municipal chairman and local club, but no one is interested. இப்போ இதை வந்து பணமா மாத்த ரொம்ப ட்ரை பண்றாரு. உள்ள இருக்கிற நிறைய இந்த லோக்கல் கிளப் எல்லாம் இருக்கும்ல, அவங்க கிட்ட எல்லாம் போய் இதை வாங்கிக்கங்கிறாரு. முனிசிபல் சேர்மன்ட்ட கேக்குறாரு, யார் யாரும் அந்த ஊர்ல இருக்க பெரிய ஆளு கிட்ட எல்லாம் கேக்குறாரு. எனக்கு எதுக்குப்பா என்ஜின், ரோடு என்ஜின் எல்லாரும் கைவிரிச்சிடுறாங்க வேண்டாம்னு சொல்லிட்டு. ஸோ இந்த இந்த மாதிரி ஒரு ரோடு என்ஜின் தான் அவருக்கு கிடைச்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். An unlikely plan. Desperate to move the road engine, the narrator comes up with an elaborate plan. இப்போ இவருக்கு என்னன்னா ரோடு என்ஜினை மூவ் பண்ண முடியல, ஒரு பிளான் பண்றாரு. எப்படி அதை வந்து மூவ் பண்ணி வேற ஊருக்கு கொண்டு போய் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் யோசிச்சுட்டு மொதல் அங்கிருந்து மூவ் பண்ணும். ஏன்னா அங்க நிறைய வந்து என்ன கேட்கறான், செலவு ஆகுது ஜிம்கானா கிரவுண்ட்ஸ்ல நிக்கிறதுக்கு, ஊருக்கு வெளியில கூட நிப்பாட்டி வைக்கலாம்னு சொல்லிட்டு அதை மொதல் மூவ் பண்ணணும்னு நினைக்கிறார். He enlists fifty coolies, a bus driver named Joseph, and even a temple elephant to push and steer the engine. So இந்த என்ஜினை மூவ் பண்றதுக்கு இங்க யாருக்குமே தெரியல. ஸோ இருக்கிறதுலயே பெரிய ஒரு வெஹிக்கிள் ஓட்டுற ஒரு பஸ் டிரைவரை அவருக்கு தெரியும், அவரை பிடிச்சிட்டாரு. ஒரு ஃபிஃப்டி கூலிஸ், கூலி வேலை பாக்குறவங்கள கூப்பிட்டுக்கிட்டாரு. அதை நகட்டுறதுக்கு க பிடிச்சி தள்ளி நகட்ட தான் அவங்களால முடியும். ஓகே, அவர் ஸ்டியரிங்கை பிடிச்சிட்டாருன்னா மற்றவங்களாம் தள்ளுவாங்க போல. எல்லா போதா குறைக்கு டெம்பிள் எலஃபண்ட்டையும் கூப்பிட்டுக்கிட்டார். ஓகே, இத்தனை விஷயம். Though the spectacle amuses onlookers, ஊர்ல இருக்கிறவங்களாம் அதை வேடி வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. பெரிய கலாட்டா நடக்கிற மாதிரி இங்க நடந்துட்டு இருக்கு. Chaos ensues when the engine zigzags. Engine வந்து அப்படியே ஸ்டார்ட் ஆகி அதை அப்படியே ஒரு மாதிரி இங்கிட்டும் இங்கிட்டும் நகல முடியாம நகலுது. Crashes into a wall and causes further damage. ஓட்ட தெரியாதவர் தான் ஓட்டிட்டு இருக்காரு. அவரு ஒரு வழியா ஓட்டி எங்கிட்டோ இழுத்துட்டு போய் இடிச்சிட்டாரு. என்னன்னா முனிசிபல் வாலையே இடிச்சிட்டாரு. இடிச்சு இன்னும் டேமேஜ் அதிகம் தான் பண்ணிட்டாரு, வால் இடிச்சிட்டாரு. இந்த சத்தத்துல எலிஃபென்ட் பேனிக்ஸ். எலிஃபென்ட்டுக்கு பயங்கரமா சத்தத்துல திடீர்னு என்ன ஆயிரும், பயந்துரும். அந்த பேனிக் ஆகி என்ன ஆயிடுச்சு, பேனிக்னா it's irritated, பயத்துல வரக்கூடிய அந்த reactions, it's panics adding to the destruction and the narrator is arrested for the chaos. என்ன பண்றாரு, அது என்ன பண்ணுதுன்னா அது பயந்து இன்னும் மேற்கொண்டு நிறைய இடத்துல அங்க சேதம் பண்ணிடுது அந்த எலிஃபென்ட். அது இங்கிட்டும் அங்கிட்டும் ஓடி அது இன்னும் நிறைய டிஸ்ட்ரக்ஷன் ஏற்படுத்துது. இதனால நரேட்டரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இது எல்லாத்துக்கும் காரணமான நரேட்டர் அவர் என்னவோ செய்யலாம், இதை முதல் இங்க இருந்து அப்புறப்படுத்தலான்னு போனவருக்கு இப்போ வந்து அரெஸ்ட் ஆகி ஜெயில இருக்கிறார். Okay.
After being released from prison, the narrator is burdened with repairing the wall, paying the coolies, and compensating the temple for the injured elephant. இப்ப என்னென்ன அவருக்கு பிரச்சனை வருது? ஜெயிலுக்கு போயிட்டாரு, வெளியே வந்துட்டார், சீக்கிரம் வெளியே பெயில் கிடைச்சிருது, வெளியே வந்துட்டார். வந்தா the narrator is burdened with repairing the wall. அவருக்கு என்னென்ன வேலையெல்லாம் இருக்கு? ரிப்பேர், வாலை சரி பண்ணி கொடுக்கணும், முனிசிபல் வாலை. பேயிங் த கூலிஸ், ஐம்பது பேரை கூப்பிட்டு போயிருக்காரு கூலிஸ், அவங்களுக்கெல்லாம் கொடுக்கணும். And compensating the temple for the injured elephant. டெம்பிளுக்கு வந்து காம்பன்சேஷன் கொடுக்கணும். அங்க பக்கத்துல இருக்க டெம்பிள், சாரி பக்கத்துல இருக்க டெம்பிள் இருந்து தானே அவர் எலஃபெண்ட்டை கூப்பிட்டு வந்தாரு. அந்த எலஃபெண்ட்டுக்கு இன்ஜர் ஆயிடுச்சு. ஓகே, அந்த கலாட்டாவில் அது தன்னைத்தானே காயப்படுத்திக்கிச்சு. ஸோ அதுக்கும் அவர் என்ன பண்ணணும்? ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். இத்தனை செலவும் அவருக்கு இருக்கு. Struggling with bills and public ridicule, he sends his wife to her father's house and contemplates his next move. Struggling with bills and public ridicule. ஒரு பக்கம் பில்லா வருது, இதுக்கு இவ்வளவு இதுக்கு இவ்வளவுன்னு. இன்னொரு பக்கம் பப்ளிக் ரிடிகுல், மக்கள் எல்லாம் அவனை பார்த்து சிரிக்கிறாங்க, லூசு பையன் சிரிக்கிறாங்க. தாங்கவே முடியல அவருக்கு. He sends his wife to her father's house. ஒரு கட்டத்துல என்ன பண்றாருன்னா ஒய்ஃபை வந்து ஃபாதர் அவங்க ஃபாதர்ஸ் வீட்டுக்கு அனுப்பிடுறாரு. And contemplates his next move. அடுத்ததா என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்காரு. A traveling Swamiji known for performing daring feats arrives in town and the narrator sees an opportunity. இப்போ வந்து ஒரு டிராவலிங் சுவாமிஜி, ஒரு ஒரு சுவாமிஜி, அவர் வந்து ஒவ்வொரு ஊரா போயிட்டு வந்துட்டு இருக்கிறவர். அவரு நிறைய விஷயங்கள் செஞ்சிருக்காராமா, அற்புதங்கள்லாம் செஞ்சிருக்காருன்னு சொல்றாங்க. He arrives in town, அவர் ஊருக்கு வந்திருக்கிறாரு. And the narrator sees an opportunity, அவர்கிட்ட போய் கேட்கலாம் ஏதாவது சொல்வார்னு போறாரு. He asked Swamiji's aide to help the move, help move the road engine, but this plan too fails due to legal restrictions on the Swamiji's acts. அவர் போய் சுவாமிஜியோட ஹெல்ப்பை கேட்டு போனா அவர் ஓகேன்னு தான் சொல்றார். பட் என்ன ஆகுதுன்னா சுவாமிஜி இதெல்லாம் எதுவும் செய்யக்கூடாதுன்னு லீகல் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கான். லா ஃபுல்லா அவர் இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு ஏதோ சட்டம் இருக்கு. அதனால சுவாமிஜியும் தடுக்கப்படுறார். ஸோ இவர் எங்க போனாலும் இவருக்கு என்ன கிடைக்குது? ஏமாற்றம் தான் மிஞ்சது. ஓகே, ஏ நேச்சுரல் சொல்யூஷன். இப்படி எல்லா பக்கமும் இவர் தேடி பார்த்துட்டாரு, இவருக்கு ஒரு ஆன்சரும் கிடைக்கல. When all hope seems lost, nature intervenes. இவருக்கு வந்து இருந்த எல்லா நம்பிக்கையும் போச்சு. இந்த நேரம் இயற்கையே ஒரு விஷயத்த நடத்தி கொடுக்குது. இவருக்கு என்ன தெரியுமா, இப்போ பிரைஸ் எல்லாம் ஒரு விஷயமே கிடையாது, அது அதை விட்டு ஒழிச்சா போதும், அந்த நிலைமையில தான் இருக்காரு. An earthquake shakes the region, and the next morning the narrator discovers the, that the road engine has fallen into an abandoned well.
அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னா ஒரு சின்ன எர்த் குவேக் ஊருக்குள்ள. அந்த எர்த் குவேக்ல எல்லாம் கொஞ்சம் இதெல்லாம் ஊரே இதாயிருக்கும்ல, அந்த ஆட்டம் கண்டிருக்கும் இல்லையா, அதுல என்ன இருக்கு அப்படின்னா ரோடு என்ஜின் வந்து அப்படி திரும்பி பக்கத்துல இருந்த ஒரு பாழடைஞ்ச ஒரு வெல், அபேண்டன்ட் வெல்னா யாருமே யூஸ் பண்ணாத ஒரு பாழடைஞ்ச கிணறு, அதுக்குள்ள விழுந்துருச்சு. விழுந்துருச்சுன்னா உள்ள விழுகல, அப்படியேவும் மூடுன மாதிரி நிக்குது. ஓகே, அந்த வெல்ல மூடிருச்சு கிட்டத்தட்ட. Surprisingly, the owner of the well views this as a blessing. Owner வந்து பார்த்துட்டு, எப்பா இதை மூடணும், எனக்கு பெரிய இம்சையா இருந்தது, நல்ல வேலைப்பா இது மூடிருச்சுங்கிறாரு. இவர் பயந்துட்டு இருக்காரு, ஐயோ இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி வெல்க்கு. ஆனா ஓனர் வந்து என்ன சொல்றாரு, இத பிளெஸ்ஸிங்கா சொல்றாரு. As the engine acts as a cork sealing the well. எப்படி ஒரு பாட்டிலுக்கு கார்க் போட்டு மூடுவாங்க இல்லையா, மேல அந்த தக்க மாதிரி வச்சு மூடுவாங்க இல்லையா, அது மாதிரி இந்த ரோடு என்ஜின் என்ன பண்ணிருக்கான், வெல்ல கார்க் மாதிரி மூடி வச்சிருக்கு. இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை, வெல்குள்ள யாரும் தவறியெல்லாம் விழுந்துட மாட்டாங்க. That the municipality had long wanted him to close. Municipality வந்து அவர்கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்திருக்கு, ஓனர்கிட்ட, கிணத்து மூடு கிணத்து மூடுன்னு. கிணத்து மூடுறதுன்னா அவருக்கு எவ்வளவு பெரிய வேலை. ஆனா இப்ப அந்த வேலையை மிச்சப்படுத்தி கொடுத்திருக்கு road engine. The well owner agrees to cover all expenses and repair the damaged wall in exchange for keeping the engine in the well. அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, இப்ப உனக்கு ஏற்பட்ட எல்லா செலவையும் நான் பாத்துக்கிறேன், இந்த கிணத்தை மூடுறதை விட இதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய செலவே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாரு, வால் டேமேஜஸ் மத்த இவருக்கு இருந்த மத்த பிரச்சனையெல்லாம் நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டார். ஓகே, ஆனா அதுக்கு பதிலா உன்னோட என்ஜின் என் வெல்குள்ளே கிடக்கட்டும், இது மூடுன மாதிரி ஒரு கரெக்டா அதை போய் மூடிருச்சு, அதனால இதை ஒண்ணுமே டிஸ்டர்ப் பண்ணாத, இது இங்கே இருக்கட்டும், மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன்ட்டார். Relief at last. The narrator finally finds peace. கடைசியா அவருக்கு நிம்மதி வந்துருச்சு. The financial burden and public ridicule fade away. Financial burden போச்சு. பப்ளிக் எப்ப ரெடிக்குல் பண்ணுவாங்க, இந்த பிரச்சனையில சிக்கிக்கிட்டு இருந்தா ரெடிக்குல் பண்ணுவாங்க. அப்புறம் கொஞ்சம் நல்லா எல்லாம் மறந்துட்டு அதெல்லாம் மாறிடுச்சு. Months later, he passes by the well and find its uh, and finds its seals, bringing him immense satisfaction. கொஞ்ச நாள் கழிச்சு அவர் அந்த பக்கம் போறாரு. அப்பவும் அந்த வெல் நல்லா சீல் பண்ணப்பட்டிருக்கு. இவருக்கு இப்போ ரொம்பவே ஃப்ரீயா ஃபீல் பண்றாரு. The road engine, once a source of endless trouble, has found its place. அப்போ அது அதை மூடிருச்சு. மேற்கொண்டு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் அவங்க கரெக்ட் பண்ணி சீல் பண்ணிட்டாங்க. ஸோ ரோடு இன்ஜின் வந்து எவ்வளோ ட்ரபிள்ஃபுல்லா இருந்தது அவருக்கு. அந்த ட்ரபிள்ல இருந்து என்ன பண்ணிருச்சு, ரோடு என்ஜின் வந்து ஒரு நல்ல அதுக்கான இடத்த தேடிக்கிச்சுங்கிறார். அது வந்து வெளியில இருந்து எல்லாத்துக்கும் தொந்தரவு கொடுத்துச்சான். இப்ப கிணத்தை அடைச்சு எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணிருச்சு. And the narrator can move on with his life. இப்ப நரேட்டர் பிரச்சனை இல்லாம அவரோட வாழ்க்கையை தொடர்ந்துட்டு இருக்காரு.
கிஃப்ட்டுக்கெல்லாம் ஆசைப்படாதீங்கன்ற மாதிரி தான் இருக்கு. Okay, Engine Trouble is a story that uses humor and irony to deliver a profound message about resilience and adaptability. So இந்த கதை மூலமா R K Narayan என்ன சொல்றாரு, ஹியூமர் ஐரணி தான் மெயினா எடுத்துக்கிறார். ஒரு ஜாலியா போகுது கதை, அட் the same time ஐரானிக்கலாவும் இருக்கு. கிஃப்ட்னா சந்தோஷப்படுவோம், கிஃப்டே ஒரு ஒருத்தருக்கு பெரிய துயராகுது. அப்ப அது ஐரணி. ஐரணினா வஞ்ச புகழ்ச்சின்னு சொல்லுவோம் இல்லையா, அது அது வந்து இது மூலமா ஒரு பெரிய மெசேஜ் கொடுக்கிறாரு. என்ன மெசேஜ்? ரெசிலியன்ஸ், தோல்வியில துவண்டு போயிடக்கூடாது, மீண்டு வரணும் அப்படிங்கிறது தான் ரெசிலியன்ஸ். எத்தனையோ பிரச்சனை வந்தாலும் நம்ம ஹீரோ என்ன பண்றாரு, மீண்டு வர்றாரு அதுல. அண்ட் அடாப்டபிலிட்டி, சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி நம்ம நம்மள மாத்திக்கணுங்கிறார். Okay, through the narrator's ordeal, R K Narayan highlights the unpredictability of life and the importance of persistence. அப்போ லைஃப்ல வந்து நம்ம நினைச்ச மாதிரி எல்லாம் லைஃப் நடக்காது, ப்ரெடிக்டபிளாலாம் இருக்காது லைஃப். இந்த நாளைக்கு காலையில எந்திரிக்கிறோம், இப்படி பண்ண போறோம், அப்படி பண்ற போறோம், இது நடந்துட்டு தான் இருக்கும். திடீர்னு ஒரு நாள் நம்ம நினைக்காத நிறைய விஷயம் நடக்கும். ஓகே, ஸோ லைஃப் வந்து it is very unpredictable. நாம் நினைத்து பார்க்க முடியாத நிறைய விஷயங்கள் லைஃப்ல நடக்கும். அது அப்போல்லாம் நம்ம என்ன இருக்கணும் நமக்குள்ள அப்படின்னா பெர்சிஸ்டன்ஸ் இருக்கணும். நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு ஸ்ட்ராங்கா நமக்குள்ள டிட்டர்மைண்டா இருக்கணும், எந்த ஒரு பிரச்சனையும் சமாளிக்கிற திறனை வள வளர்த்துக்கணும். The story's absurd yet relatable events remind readers that challenges often come with unexpected solutions. இன்னொரு விஷயம் என்னன்னா, ஸ்டோரி வந்து ரொம்ப ஒரு ஒரு ரொம்ப சாதாரணமா சின்ன ஸ்டோரியா இருக்கும், அப்சர்டா இருக்கும், சிலப்போ ஃபூலிஷா இருக்குது, என்னடா அது அப்படின்ற மாதிரி. ஆனாலும் ரிலேட் பண்ணிக்க முடியும். நம்மளுக்கே ஒரு விஷயம் கிஃப்ட்னு நினைப்போம், அது ஒரு பெரிய பிரச்சனையா எத்தனையோ விஷயம் மாறி இருக்கும், ரைட்? ரோட் இன்ஜின் வந்து இவர் கொஞ்சம் அப்சர்டா பெருசா எக்ஸாகரேட் பண்ணி சொன்னா கூட இது மாதிரி பிரச்சனைகள், யானையை கட்டி தீனி போடுற மாதிரி நம்ம ஒண்ணு வாங்கியிருப்போம், ஒரு காரை வாங்கியிருப்போம், அதை மெயின்டைன் பண்ண முடியாம நம்மளுக்கு இருக்கும். அதை எங்க நிப்பாட்டுறதுன்னு நம்மளுக்கு ஐடியா இருக்காது, காரை வாங்கி வச்சிருப்போம். அதுக்கு பெட்ரோல் மாசம் மாசம் போடுறதுக்கு கஷ்டமா இருக்கும், வாங்கி வச்சிருப்போம். மாசம் மாசம் அதுக்கு டியூ அடைக்கணும், ஆனாலும் ஆசையில வாங்கியாச்சு, இப்ப அதை எப்படியாவது வித்தா போதும்னு இருப்போம். ஸோ இந்த மாதிரி ஒரு காரை வச்சுட்டு எத்தனை பேர் நம்ம வந்து பிரச்சனையில இதா இருப்போம்ன்றது நிறைய பேருக்கு தெரியும். ஸோ இது ரிலேட்டபிள் ஈவெண்ட் தான். என்ஜின்னா எடுத்துக்காம அது ஒரு காரை நினைச்சு பாருங்க, எத்தனை பேருக்கு கார் வந்து ஒரு பெரிய எக்ஸ்பென்சிவான ஒரு விஷயமா இருக்கும். அப்போ relatable event remind readers that challenges often come with unexpected solutions. இப்படி சவால்கள் இருக்கும் பொழுது சொல்யூஷன்ஸ், நாம ஒரு சொல்யூஷன் எதிர்பார்ப்போம், ஆனா அன்எக்ஸ்பெக்டடா ஒரு சொல்யூஷன் வரும். Okay, leaving us wiser and stronger in the end. So நம்மளை வந்து இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறப்போ நம்ம துவண்டு போயிட வேண்டாம். அந்த மாதிரி படிப்பினைகள்லாம் நம்மளை வந்து வாழ்க்கையில நமக்கு அறிவை தரும், நம்மளை வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆக்கும்.
Okay, எப்பவுமே லைஃப் வந்து நம்ம நினைச்ச மாதிரியே போறதில்ல, நிறைய பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனைகள்ல இருந்து மீண்டு வந்துட்டோம் அப்படின்னு சொன்னா நமக்கு அது நிறைய ஒரு பாடத்தை சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கும். இப்போ வாழ்க்கையில இதெல்லாம் ஒரு பாடமா நம்ம எடுத்துட்டு இருக்கிறப்போ we become wiser and stronger in the end. So இதுதான் ஒரு பியூட்டிஃபுல் மெசேஜோட R K Narayan short ஸ்டோரியை நம்ம முடிச்சுக்கலாம். So like and subscribe for more such videos. Press the bell icon for continuous notifications and thank you for வாட்சிங்.